ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில விஷப்பூச்சிகள் மற்றும் நாய்க்கடிகளுக்கெல்லாம் என்னென்ன மருந்து போடலாங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வெறிநாய்க்கடி. நாயுருவின் வேரும் எலுமிச்சை பழத்தின் விதையும் சம பாகமாக சேர்த்து எலுமிச்சை சாறு விட்டு அரைத்து வைத்துக்கொண்டு அதில் எலுமிச்சை பழம் அளவிற்கு காலையிலும் மாலையிலும் ஒரு உருண்டை வீதம் பத்து நாள் உட்கொண்டால் வெறிநாய்க்கடி குணமாகும். அடுத்ததான் நல்ல பாம்பு கடி. வாழைப்பட்டைகளை பாய் போல் பரப்பி படுக்க வைத்து வாழைப்பட்டை சாறு கொடுத்தால் விரைவில் குணமாகும். அடுத்ததான் தேள் கடித்தால் ஏற்படும் அறிகுறிகள். அந்த இடத்தில் வலி எரிச்சலுடன் இருக்கும், நடுக்கம் இருக்கும், வாந்தி உணர்வு இருக்கும், உடல் முழுவதும் இரத்தம் தோய்ந்த நேரத்தில் நிறம் மாற்றம் இருக்கும். கடுமையான விஷம் கொண்ட தேளாக இருந்தால் அது உயிரிழப்பை உண்டு செய்துவிடும். நீலமாரி இலைகள் என்பது அவுரி இலையை குறிக்கும். இதனுடன் கருவேப்பிலை சேர்த்து மோரில் கலந்து அரைத்து பேஸ்ட் போலாக்கி இந்த அவுரி இலையை கலந்து கடிபட்ட இடத்தில் தடவி வந்தால் நச்சுத்தன்மை மற்றும் அறிகுறிகளை குறைக்கும். தேள் கொட்டியவுடன் நெய்யை உருக்கி அதில் ராக் சாலட் கலந்து பாதிக்கப்பட்ட இடத்தில் தடவி வந்தால் அந்த இடத்தில் இருக்கும் நச்சை அகற்ற உதவுகிறது. ராக் சாலட் என்பது தோல் தி தோல் திசுக்களை சுத்தப்படுத்தவும் வலுப்படுத்தவும் உதவுகிறது. இது இதில் இருக்கும் திரவங்கள் மற்றும் எலக்ட்ரோலைட்டுகளை சில வகையான தோல் அலர்ஜிகளுக்கு உதவலாம். தும்பை இலைகளை எடுத்து வந்து அரைத்து நன்றாக மசித்து அதை எடுத்து தேள் கொட்டிய இடத்தில் தடவி வந்தால் உடனடியாக வலி குறையும். தும்பை தடிப்புக்கு நல்ல பலனளிக்கும். இது பூரான் கடிக்கு குணமளிக்கும். விஷப்பூச்சிகளால் ஏற்பட்ட தடிப்பும் அரிப்பும் மறையும். பாம்பு கடிக்கு முதலுதவியாக தும்பையும் மிளகும் சேர்த்து பயன்படுத்தலாம். ஆயுர்வேதத்தில் வில்வாதி குளிகா போன்றவையும் தேள் கொட்டிய இடத்தில் மருந்தாக பயன்படுத்தலாம். இது குறித்து மருத்துவரின் ஆலோசனை பெற்று பயன்படுத்த வேண்டும். அடுத்ததா வண்டுக்கடி. கார வெற்றிலை எடுத்து எட்டு மிளகு சேர்த்து உண்ண கொடுக்கலாம். அடுத்து எலி கடித்து விட்டால் வெள்ளருக்கம் பாலை தடவினால் அந்த இடம் புண்ணாகிவிடும். பின்னர் ஆறிவிட விஷம் நீங்கும். நாய்க்கடிக்கும் இது உகந்தது. அடுத்ததான் பூரான் கடி. பனை வெல்லத்தை தின்ன தடிப்பு அரிப்பு உடனே மாறும். குப்பை மேனி இலையும் உப்பையும் சமமாக வைத்து சிறிது மஞ்சள் சேர்த்து அரைத்து பூரான் கடித்த இடத்தில் இதனை பூசிவிட்டு நான்கு மணி நேரம் கழித்து கழுவ வேண்டும். உடல் முழுவதும் தடிப்பு காணப்பட்டால் இதனை உடல் முழுவதும் பூசி குளிக்க வேண்டும். அடுத்து நூறு மில்லி லிட்டர் வெற்றிலை சாற்றில் முப்பத்தைந்து கிராம் மிளகு சேர்த்து பன்னிரண்டு மணி நேரம் நன்றாக ஊற வைத்து உலர்த்தி பொடி செய்து சீசாவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தினமும் காலை மாலை என இருவேளை சாப்பிட்டு தண்ணீர் குடித்து வந்தால் பூரான் விஷம் குணமாகும். ஆனால் புளி, நல்லெண்ணெய் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். தூய்மையாக்கிய குப்பமேனி வேரை அம்மியில் வைத்து பசும்பால் விட்டு வெண்ணெய் பதமாக அரைத்தெடுத்து காய்ச்சின பசும்பாலில் கரைத்து கொடுக்க வேண்டும். ஒரு வாரம் காலை மாலை கொடுக்கவும்.